Hello viewer, Chinna Marumagal next week new promo. எல்லாருக்கும் ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க. தமிழ் இந்த உனக்காக இது புடவை வாங்கிட்டு வந்திருக்கோம், போய் இந்த புடவை கட்டிட்டு வா அப்படின்ற மாதிரி ஈஸ்வரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்புறம் மாற்றலான்னு சொல்லிட்டு போகும்போது அப்போ டோர் தட்டுறாங்க. உடனே வந்து சொல்லுங்க அத்தை, நீ மாற்று, நாங்கள் இங்கே இருக்கோன்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நான் மாற்றிட்டு வரேன், நான் கட்டிட்டு வந்த பிறகு வெளியே பாருங்கன்றாங்க. ஏன் நாங்கள் இங்கே இருந்தால் என்ன, எல்லாம் லேடிஸ் தானே, நீ கட்டு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க ஈஸ்வரி அவங்களுடைய பொண்ணும். தமிழ் செல்வி பயந்து போயிருக்காங்க. என்ன தமிழ் கட்டாத உன் பாட்டுக்கு இருக்க, என்னாச்சு அப்படின்றாங்க. ஏன் நான் கட்டி விட்டுட்டுமா அப்படின்றல சொல்லிட்டு டக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் செல்வியோட வயிற்றுல துணி கையை வைக்கிறாங்க. அப்போ ஈஸ்வரி அங்கே உள்ள இருக்கிற அந்த துணியுமே எடுத்துடுறாங்க. ஷாக் ஆகுறாங்க. ஓ, குழந்தை அப்பப்ப கொய்ய கொய்யன்னு சத்தம் போடுது, அது இந்த தலகாணி தான் சத்தம் போடுதா அப்படின்றாங்க. இவ்வளோ பெரிய விஷயத்த எல்லார்கிட்டையும் மறைச்சிருக்க, அப்ப நீ கர்ப்பமாவே இல்லை, இந்த துணியை வச்சுட்டு தான் கர்ப்பமா இருக்கேன்னு சொல்லி ஏமாத்திட்டு இருந்தியா அப்படின்ட்டு ஈஸ்வரி அவங்க பொண்ணுமே பார்த்தீங்கன்னா உண்மைகளை கண்டுபிடிச்சிடறாங்க. தமிழ் செல்விக்கு என்ன சொல்றதுனே தெரியல, அப்படியே ஷாக் ஆகி நிற்கிறாங்க. ஐயோ உண்மையெல்லாம் தெரிஞ்சிடுச்சு, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்ட்டு ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரமோல என்னெல்லாம் பரபரப்பாக நடக்க போகுதுன்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.